நமச்சிவாய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் பதிமூன்றாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய பதிமூன்றாவது பாசுரம், திருவெம்பாவையினுடைய பதிமூன்றாவது பதிகம், அதனுடைய பொருள், இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய பதிமூன்றாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனுடைய வாயை பிளந்து அழிக்கவும் பிறன்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனுடைய புகழை பாடியபடி நம் தோழியர் எல்லோருமே பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்திலே வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது, பறவைகள் எல்லோரும் கீச்சிட்டு பாட ஆரம்பித்து விட்டன. தாமரை மலர் போன்ற அழகிய கண்களையுடைய பெண்ணே, இத்தனை அறிகுறிகள் விடியலை உணர்த்துகின்றது தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரிலே நீச்சலடித்து குளிக்க வராமல் நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே. அந்த கண்ணனை நினைக்கின்ற ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். மார்கழியிலே அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவோ? ஏன்னா மாதங்களிலே நான் மார்கழின்னு சொல்லியிருக்கார் இல்லையா பகவான் கிருஷ்ணர். அதனால தூக்கம்ங்கிற திருட்டை தவிர்த்து எங்களோடு நீராடவா அப்படின்னு சொல்றாங்க. தூக்கத்தை ஏன் திருட்டு அப்படின்னு சொல்றாங்கன்னா, நாம் ஒரு பொருளை திருடினால் மட்டும் திருட்டு கிடையாது, நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையிலே திருட்டு தான். அதுலேயும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமுமே ஒரு நமக்கு நாமே செய்கின்ற திருட்டு தான். வயதான பிறகு படிச்சுக்கலாம், திருப்பாவை படிக்கலாம், திருவெம்பாவை படிக்கலாம், கோயிலுக்கு போகலாம், இதெல்லாம் வயதா வயதானதுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த வயதானதுக்கு அப்புறம் நம்முடைய உடல் ஆரோக்கியம் எல்லாம் அதற்கு இடம் கொடுக்க இயலாமல் போகலாம். அதனால் நம்மளால் இருக்கும் பொழுதே, நல்லபடியாக இருக்கும் பொழுதே, ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே பகவானையினுடைய திருநாமங்களை சொல்லி அவனுடைய திருக்கதையை படித்தால் செல்வங்களெல்லாம் நம்மை தேடி வராதோ அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதில் அழகாக நமக்கு அறிவுரை கூறுகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதிமூன்றாவது பதிகம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தார் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற்புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய பதிமூன்றாவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரிய குவளை மலர்கள் குளத்தினுடைய நடுவிலே மலர்ந்திருக்கின்றன. சுத்தியிலும் வந்து சிவந்த நிறத்திலே தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கின்றன.
நீர்க்காக்கைகளெல்லாம் நீரிலே மிதக்கின்றன. இந்த குளத்திலே தங்களுடைய அழுக்கை களைவதற்காக மக்களும் குளிப்பதற்கு வருகிறார்கள். அவர்கள்லாம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி சப்தம் போட்டுட்டே குளிக்கிறாங்க. இந்த காரணங்களினாலே இந்த குளம் எங்களுக்கு சிவனையும் பார்வதியையும் போல தோற்றமளிக்கின்றது. தாமரை மலர்கள் நிறைந்த தெய்வீக குளத்திலே நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, மார்புகள் விம்ம பாய்ந்த நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க தோழிகளெல்லாம். அம்பிகை கரிய நிறம் கொண்டவள், அதனால தான் அவளை சியாமளா தேவின்னு சொல்கிறோம். அந்த கருங்குவளை மலர்கள், கரிய நிறத்திலே மலர்கள் மறந்திருப்பதனால அதை சியாமளம், அந்த அதை அம்பிகை அப்படின்னும், அந்த சிவந்த நிறத்திலே தாமரை மலர்களை சிவபெருமானும் தன்னுடைய தெய்வீக பார்வையாலே மாணிக்கவாசக பெருமான் பார்க்கின்றார். சாதாரண குடத்து குளத்துல நம்ம நீராடினோன்னா நம்முடைய உடல் அழுக்கு நீங்கும், பக்தி குளத்திலே நீராடினால் நம்முடைய மன அழுக்கும் நீங்கும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த கருத்தை தெரிவிக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.